இந்த குரங்கின் கையில பூமாலை மாறி samanthan கையில இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை கொடுத்தது அடிப்படையில இன்றைய நிலைமைக்கு காரணமாக இருக்கு. சிங்கள தலைவர்களை பொறுத்த மட்டில் தேன் ஒழுக பல விஷயங்களை கதைப்பார்கள். பதவிக்கு வந்ததன் பின்னர் அவர்கள் சிங்கள பௌத்த தலைவர்களாகவே செயற்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். நிச்சயமாக அது நடக்காது, அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்பதுதான் எங்களுடைய கடந்த கால அனுபவமாக இருக்கு. இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை, அவர்களுடைய ஆட்சி முறையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ் மக்கள் தமக்கான ஜனாதிபதியை தெரிவு செய்வதாக ஒருபோதும் கருது. அனுரகுமார திசநாயக்கா அவருடைய அரசியல் அணுகுமுறை இவர்களை விட வேறானது. ஒப்பீட்டு ரீதியில் ரணில் மேலானவர். தலையணையை மாற்றுவதனூடாக தலையடியை மாற்ற முயற்சிக்கிறார்களே ஒழிய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதனூடாகத்தான் இந்த இலங்கை முன்னேறும் என்று அவர்கள் தீதும் நன்றும் பிரதமர் வாரா என்று சொல்வது போல இந்த நிலைமையை ஏற்படுத்தியவர்கள் இதன் மூத்த தலைவர்கள் தான். samanthan தொடக்கம் mavai சேனாதிராஜா வரையிலான சகலரும் இதுக்கு பொறுப்பான அரசியலை விட்டு சுயநல அரசியலில் ஈடுபட்டதன் காரணமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு முதலில் உடைஞ்சு தமிழ் மக்களின் கூடுதலான வரவேற்பை பெற்ற கட்சி ஒரு தமிழரசு கட்சியாக தான் இருக்குது. ஆனால் அந்த கட்சியை இன்று நீதிமன்றத்தில் கொண்டு போய் கட்சியில இருக்கின்ற ஒவ்வொருவரை பார்த்து இன்னொருவர் துரோகிகள் என்று சொல்ற ஒரு நிலைக்கு வந்துட்டு இது தமிழ் தேசிய துரோகி. தமிழரசு கட்சியை இன்று இருக்கக்கூடிய நிலையிலிருந்து மீட்பதற்கான ஒரு உண்மையான மக்கள் சார்ந்த ஒரு அரசியல் தலைவராக நான் இருவரையும் பார்க்கவில்லை. சுமந்திரனுடைய செயற்பாடு அந்த காலம் தொடக்கம் இந்த காலம் வரையிலாக பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு தமிழ் மக்களுக்கு ஆரோக்கியமான செயற்பாடை அவர் வழங்குவார். என்னை பொறுத்த மட்டில் சுமந்திரனை விட sritharan அந்த கட்சிக்கு தலைமை தாங்குவது இந்தியாவை இந்த செயற்பாட்டிலிருந்து தூர விலக்கி வைத்துவிட்டு நாங்கள் எதையும் சாதித்துக் கொள்ள முடியாது. உலக மக்களுடைய ஆதரவை இல்லாமல் செய்கின்ற பல முயற்சிகளை எடுத்தார்கள். அதே வேளையில் நாங்களும் முன் யோசனை இல்லாமல் சில முயற்சிகளை அல்லது சில செயற்பாடுகளை இந்தியாவில் மேற்கொண்டிருந்தோம். இவை எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு இந்தியாவும் எதிரானதாக மாறிவிட்டது. அதே வேளையில் தமிழகமும் அது இந்திய அரசியலுடன் சேர்ந்து எங்களுக்கு முன்னர போல ஆதரவில்லாத ஒரு நிலைமை இருக்கிறதை பார்க்கணும்.
வணக்கம். நாங்கள் இப்போ சந்திக்க இருப்பவர் உங்கள் எல்லோருக்கும் பரிச்சயமான அரசியல் சமூக செயற்பாட்டாளர் மதிப்புக்குரிய கந்தையா அருந்தவபாலன் சார் அவர்களைத்தான் சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொது வேட்பாளர் தொடர்பில் பல்வேறு விதமான கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டு வர்றதால மக்களுக்கு இது தொடர்பில் சரியான குழப்பமான ஒரு மனநிலையும் இருக்கு. இந்த பொது வேட்பாளர் தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
வணக்கம். நல்ல கேள்வியும்.
தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதன் கொள்கை கோட்பாட்டு அடிப்படை ஒரு பக்கமாக இருக்கின்றது, அதே நடைமுறை சாத்தியம் இன்னொரு பக்கமாக ரெண்டு விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியதாக இருக்கின்றது. ஒரு தமிழ் பொது வேட்பாளரை வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் நியமித்தல் என்பது உண்மையில் வரவேற்கப்படக்கூடிய விடயம். ஏனென்றால் சமகாலத்தில் எங்களுடைய தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் அரசியல் ரீதியாகவும் வேறு பல வடிவங்களிலும் பிரிந்து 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 ஒரு பலமிழந்தவர்களாக இருக்கின்றார்கள். இந்த மக்களை ஒன்றாக திரட்டி எங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கான ஒரு பாதையில் கொண்டு செல்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அந்த வகையில இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்று சொல்லப்படுவது ஒரு வரவேற்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. மறுபுறத்தில இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு கோஷம் அல்லது கோரிக்கை அல்ல முன்மொழி கொண்டு வந்ததன் நோக்கமே கூட கடந்த கால பட்டறிவுதான். கடந்த காலங்களில் தமிழ் மக்கள் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு தங்களுடைய வாக்குகளை அள்ளி கொடுத்து கண்டது ஒன்றுமில்லை. சில வேளைகளில் தமிழ் மக்கள் கொடுத்தவர்கள் வெற்றி அடையாமல் இருந்ததுண்டு. ஆனால் மைத்திரிபாலா போன்றவர்கள் வெற்றியும் அடைந்தார்கள், சந்திரிகா போன்றவர்கள் வெற்றி அடைந்தார்கள். ஆனால் இப்ப அண்மை காலத்தில் மைத்திரி போன்றவர்கள் எங்களின் வாக்குகளால் வெற்றி அடைந்து ஆனால் எங்களுக்கு எதிரான செயற்பாடுகள் செய்வதை பார்க்கின்றோம். சிங்கள தலைவர்களை பொறுத்தமட்டில் தேன் ஒழுக பல விஷயங்களை கதைப்பார்கள், இப்பொழுதும் கதைத்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் வாக்குகள் பெற்று பதவிக்கு வந்ததன் பின்னர் அவர்கள் சிங்கள பௌத்த தலைவர்களாகவே செயற்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப இந்த வகையில இந்த தேர்தலை நாங்கள் எங்களுக்குரியதாக எவ்வாறு மாற்றலாம் என்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த முன்மொழிவு வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில பார்க்கின்ற பொழுது தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு வாக்களிப்பதற்கு பதிலாக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி அவருக்கு வாக்களிப்பதன் ஊடாக தமிழ் மக்களுடைய ஒற்றுமையையும் தமிழ் மக்களுடைய உயர்ந்தபட்ச கோரிக்கையையும் இலங்கை சிங்கள தரப்புக்கு மட்டுமல்ல சர்வதேசத்துக்கு பல நாடுகளுக்கு நிறுவனங்களுக்கு நாங்கள் ஒருமித்த குரலில் ஒற்றுமையாக ஒரு மக்கள் திரட்சியுடன் கொண்டு செல்ல முடியும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் உண்மையில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற பின்னால் உள்ள விடயங்கள். ஆனால் இந்த தமிழ் பொது வேட்பாளரை நடைமுறை சாத்தியமாக்குகின்ற பொழுது பல இடர்பாடுகள் இருக்கின்றன. அங்குதான் இந்த தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக மாறுபட்ட கருத்துக்கள் வருகின்றது. ஏனால் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான கொள்கையில கோட்பாடுகளை எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அதை நடைமுறை கொண்டு செல்கின்ற பொழுது கணிசமான தரப்பினர் அதற்கு எதிரான செயற்பாடுகளில் எதிரான கருத்துக்களை சொல்வதிலேயும் ஈடுபட்டு வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் பல காரணங்கள் அதற்காக ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் சொல்லுகின்றார்கள். அவர்களுடைய நோக்கம் தொடர்ந்தும் சிங்கள தரப்புகளுடன் பேரம் பேசி ஏதாவது செய்யலாம் என்பதுதான் அவருடைய கருத்து. ஆனால் அது தவறென்று சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக அது நடக்காது, அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்பதுதான் எங்களுடைய கடந்த கால அனுபவமாக இருக்கின்றது. நாங்கள் இந்த தேர்தலில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி மக்களுடைய கருத்தை புலப்படுத்துவதன் ஊடாகவும் நாங்கள் அடுத்து வருகின்ற யார் என்ன வரலாம். இப்ப நாங்கள் ஒருவருக்கு வாக்களித்து அவர் வரையில்லை என்றால் தெரிவு செய்யப்படுவர் சில வேளைகளில் எங்களுக்கு ஒன்றும் செய்யாம போகக்கூடும். அவர்கள் எல்லாருமே செய்ய மாட்டார்கள் தான், ஆனால் எங்களை ஏறெடுத்து பார்க்காம போகிற நிலைமையும் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் தூர விலகி நின்று யாரென்றாலும் அவர்களால் தெரிவு செய்யப்படட்டும். பிறகு நாங்கள் எங்களுடைய ஒரு பலத்துடன் பேரம் பேசுதல், கதைகளை கதைப்பதற்கு அல்ல கலந்துரையாடுவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பது ஒன்றாக இருக்கின்றது. என்னை பொறுத்த மட்டில் இது எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகள், குறிப்பாக நான் பார்த்திருக்கிறேன், மக்களை பொறுத்த மட்டில நீங்க சொன்னது போல அவர்களுக்கு விளக்கம் குறைவாக இருக்கின்றது. அந்த விளக்கத்தை புரிந்துணர்வு ஏற்படுத்துகின்ற பொழுது அவர்களது ஏற்றுக்கொள்கிற தன்மைதான் அதிகம் காணப்படுகின்றது. அப்ப அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இந்த எதிர்த்தரப்பு அல்லது எதிரான கருத்துக்களை சொல்பவர்கள் இது ஏற்றுக்கொண்டு அது எவ்வாறு இன்னும் மேல மெருகூட்டலாம், அதில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்து எவ்வாறு மேலும் மேலும் அதை வலுவூட்டலாம் என்பதை சிந்தித்தால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
இந்த பொது வேட்பாளர் தெரிவு என்ற விடயம் பேசுபொருளாக இருக்கின்ற நேரத்தில் ஒரு தரப்பினர், ஒரு அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து வருகிறோம். இந்த இரண்டு விடயங்களிலும் எது எங்களுடைய அரசியலுக்கு, அதாவது ஈழத்தமிழர்களுக்கு எது சாதகமாக அல்லது நன்மையாக பயக்கக்கூடிய விடயம்?
இது ரெண்டு விடயமும் அடிப்படையில் ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டவை. என்னென்று சொன்னால், ஸ்ரீலங்காவில் நடக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கும் தமிழ் மக்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. அதாவது அதனாலே எங்களுக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை, நாங்கள் அதை கலந்து கொள்வதில் எந்த பயனும் இல்லை என்ற ஒரு அடிப்படையில் தான் இந்த ரெண்டு விஷயங்களை, ரெண்டு தெரிவுகளை செய்கின்றார்கள். ஒன்று அதை புறக்கணிப்பதனூடாகவும், மற்றது இப்பொழுது இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் ஊடாகவும். இரண்டையும் பொறுத்த மட்டில் புறக்கணிப்பது என்பதுவும் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பதுவும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை, அவர்களுடைய ஆட்சி முறையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு வெளிப்பாடாகத்தான் இருக்கின்றது. என்னை பொறுத்த மட்டில் நான் இந்த ரெண்டுக்கும் இடையிலான ஒரு விடயத்தை என்ன வேறுபாட்டை பார்க்கிறேன். என்னென்றால், இந்த புறக்கணிப்பை விட தமிழ் பொது வேட்பாளர் என்பது இன்னும் கூடுதலாக மக்களை உணர்வுபூர்வமாக ஒன்று திரட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதுடன் அடுத்த கட்ட நகர்வுக்கான பல வாய்ப்புகளையும் அல்லது பாதைகளையும் அது திறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது. இப்ப புறக்கணிப்பு என்று சொல்லுகின்ற பொழுது சரி, மக்கள் தேர்தல் பங்கெடுக்காமல் அப்படியே வாக்கு போடாமல் விட்டு விடுவார்கள், அது அப்படியே அந்த இதோடய அது அடங்கிவிடும் சொல்லுவார்கள், மக்கள் எதிர்ப்பை காட்டியிருக்கிறார்கள். ஆனால் அதுக்கு அடுத்த கட்டம் அதை கொண்டு செல்வது, எங்களுடைய கோரிக்கைகளை அல்லது எங்களுடைய அபிலாஷைகளை அடைய கொண்டு செல்வதற்கு அதில வாய்ப்புகள் குறைய. இது என்று சொன்னால் இவ்வாறு மக்கள் ஒன்று இரண்டு ஒரு எழுச்சியாக வருகின்ற பொழுது அது அதனூடாக அடுத்த கட்டத்துக்கு தேசிய ரீதியாக சர்வதேச ரீதியாக எங்களுடைய ஜனநாயக வழியிலான போராட்டங்களை இலகுவாக நகர்த்தக்கூடியதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இது ஒரு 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 அசைவியக்கம் கொண்ட ஒரு செயற்பாடாக இருப்பதனால இந்த புறக்கணிப்பதை விட இது சற்று மேலானதாக இருக்கின்றது. இன்றைய சூழலில் இது கொஞ்சம் பயனுடையதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
தற்போதைய சூழல்ல இலங்கையில நிலவுகின்ற பொருளாதார நெருக்கடியான சூழல்ல இந்த பொது வேட்பாளர் மற்றது தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை விட குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிப்பதன் ஊடாகத்தான் இலங்கையின் பொருளாதாரத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்ற தொனிப்பட சில அரசியல்வாதிகள், குறிப்பாக தமிழ் அரசியல்வாதிகளே சில இடங்களில் பேசியிருக்கிறார்கள். இது தொடர்பில் உங்களுடைய கருத்து என்ன?
இலங்கையில ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுபவர் என்பவர் சிங்கள மக்களுடைய தெரிவாகத்தான் நீண்ட காலமாக இருந்து வருகின்றார்கள். அதாவது சிங்கள மக்கள் தமக்கான ஜனாதிபதியை தெரிவு செய்கின்றார்களே ஒழிய தமிழ் மக்கள் தமக்கான ஜனாதிபதியை தெரிவு செய்வதாக ஒருபோதும் கருதுவதில்லை. இதுவரை காலமும் அந்த வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்குகளை அளித்தாலும் எங்களுக்கு ஏதாவது அதனூடாக கிடைக்கும் எதிர்காலத்தில் என்ற ஒரு நோக்கில் வாக்களித்தார்களே ஒழிய தங்களுடைய ஜனாதிபதியாக வர வேண்டும் என்ற எண்ணத்தில் எந்த ஒரு தமிழ் மக்களும் வாக்களிப்பதில்லை, உங்களுக்கு தெரியும். நீங்கள் சொன்னது போல இலங்கையினுடைய பொருளாதார நிலவரங்களை பொறுத்த மட்டில் இன்று இருக்கக்கூடிய மூன்று பிரதான வேட்பாளர்களுக்கும் ரணில் அறிவிக்காவிட்டாலும் அது பொதுவாக அவர்கள் ஈடுபடுவார் என்று எங்களுக்கு தெரிகின்றது. பொறுத்த மட்டில் இன்றைய சூழலை வைத்து பார்க்கின்ற பொழுது ரணில் ஒரு வகையில் ஒரு ஒரு பொருளாதாரத்தை மெல்ல மெல்ல நகர்த்தி கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது என்றாலும் உண்மையில் இன்று இருக்கக்கூடிய இந்த பொருளாதார சாதகமான தோற்றப்பாடுகள் ஒரு நிரந்தரமான ஒன்று அல்லது உறுதியான ஒன்று என்று கூறுவதற்கில்லை. ஆனால் நீங்கள் சொன்னது போலவே அல்லது சிலர் கருதுவது போல ரணில் வருகின்ற பொழுது அது தொடர்வதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக ஏற்படலாம். ரணிலை பொறுத்தமட்டில் இருக்கின்ற வேட்பாளர் பொறுத்தமட்டில் அனுரகுமார திசநாயக்கா அவருடைய அரசியல் அணுகுமுறை இவர்களை விட வேறானது. அது எவ்வளவு தூரம் சாத்தியமாக இலங்கைக்கு உடனடியாக வரும் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏனைய இருவருடன் ஒப்பிடுகின்ற பொழுது ஒப்பீட்டு ரீதியில் ரணில் மேலானவர் தான் ஜனாதிபதியாக இருப்பது இந்த நாட்டுக்கு நல்லது. ஆனால் இந்த மூன்று பேர் இதிலே யார் வந்தாலும் தமிழ் மக்களை பொறுத்த மட்டில் ஒன்றுதான், எல்லோரும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் தான். அவர்கள் ஒருவர் ஒரு வகையாக செய்வார் தமிழ் மக்கள் விரோதமான செயற்பாடு, இன்னொரு வகையில் செய்வார். எல்லோருமே பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் அதன் அடிப்படையில் எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளினூடாக தமிழ் மக்களுக்கு ஏற்படுகின்ற பாதக விளைவுகளை பற்றி கருத்தில் எடுக்காதவர்களாகவும் தான் இருக்கின்றார்கள் என்பது உண்மை. அப்ப அந்த வகையில இன்று நாங்கள் ரணிலுக்கு ஆதரவு அளிப்பதனூடாக இலங்கைக்கான ஒரு ஜனாதிபதியை, அதாவது இலங்கை பொருளாதாரத்தை மேம்படுத்த அல்லது இலங்கையினுடைய வேறு தேவைகளுக்கான ஒரு ஜனாதிபதியாக தெரிவு செய்ய முடிந்தாலும் நிச்சயமாக எங்களுக்கு என்ன நன்மை என்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. நாங்கள் யாருக்கு நாங்கள் வாக்கு போடாமலும் ரணில் வந்தால் அது பொருளாதார ரீதியாக அவர் கொண்டு செல்வார். நாங்கள் வாக்கு போடுவதனூடாகவும் அவர் வந்தால் அதே விஷயத்தான் கொண்டு செல்வார். ஆனால் எங்களுக்கு என்ன நடக்கும், எங்களுக்கு என்ன கிடைக்கும்? எங்களை பொறுத்த மட்டில பொருளாதார விஷயங்கள் இருந்தாலும் அது இலங்கை முழுவதுக்குமானது. இலங்கை முழுவதுக்குமான எங்களுக்கு என்று தனிப்பட்ட பொருளாதார விஷயங்களை இவர்கள் செய்ய போவது இல்லை. அப்ப இலங்கை முழுவதற்கான ஒரு பொருளாதார விஷயம் இருக்கிறதுக்கு மேலாக எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அடிப்படையான ஒன்று. உண்மையில இலங்கை இன்றைய ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு காரணம், இலங்கை இன்றைய பொருளாதார நெருக்கடிக்கு பிரதான காரணமே இந்த நாட்டில் ஏற்பட்ட இந்த இன பிரச்சனையும் அதனை தொடர்ந்தான யுத்த அழிவுகளும் அதற்கான அரசாங்கத்தினுடைய செலவுகள், கடன்பாடுகள், இதுதான் ஒரு புறம் ஊழல், அது ஒரு பக்கம், இதை சாட்டி ஊழல் செய்தவர்கள் ஒரு பக்கம். ஆனால் உண்மையாக இன்றைய இலங்கை மேலெழுந்து வர வேண்டும் என்றால் அடிப்படையில் தீர்க்க வேண்டியது இங்கே இருக்கக்கூடிய தேசிய இன பிரச்சனை. ஆனால் அவர்கள் அதை விட்டுட்டு தலையணையை மாற்றுவதனூடாக தலையடியை மாற்ற முயற்சிக்கிறார்களே ஒழிய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதனூடாகத்தான் இந்த இலங்கை முன்னேறும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. ஒரு காலத்தில் சிங்கப்பூர் ஜனாதிபதியாக இருந்த லீ குவான் you சிங்கப்பூரை இலங்கையா மாற்றுவேன் என்று 60களில் சொன்னார். அவ்வளவு தூரம் இலங்கை ஒரு செழிப்பானதாக இருந்தது. அப்ப இன்று இலங்கையினுடைய இன்றைய நிலைக்கு என்ன காரணம் என்றால் தேசிய இன பிரச்சனை தான், இவர்களுடைய தவறான அணுகுமுறை தான். அப்ப இவற்றை தீர்க்க வேண்டும் என்று யாருக்கும் அக்கறை இல்லை. யார் வந்தாலும் இப்பொழுது வாக்குகளை பெறுவதற்காக பல சலுகைகளை அல்லது விஷயங்களை அள்ளி வீசுவார்கள். இந்த நாங்கள் தமிழ் மக்களுக்கு அதை கொடுக்கிறோம், இது கொடுக்கிறோம், இதான், அதெல்லாம் போலியானவை என்பது கடந்த கால அனுபவங்களின் ஊடாக நாங்கள் கண்டுகொள்வது. அந்த வகையில எங்களுக்கு யாரென்னான ஜனாதிபதியா வரட்டுக்கும் நாங்கள் தமிழ் மக்கள் ஒரு அணியாக நின்று பலமாக நின்று எங்கள் கோரிக்கைகளை முன்வைக்கலாம். முன்வைப்பதனூடாக நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகரலாம். நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனையும் சிங்கள தலைவர்களுடன் பேசுவதனூடாகவும் சிங்கள மக்களுடைய புரிந்துணர்வூடாகவும் தான் நடைபெற வேண்டும் என்பது. ஆனால் அது தானாக நடக்காது. அது சர்வதேச ரீதியான அழுத்தங்கள் கூடுதலாக ஏற்படுகின்ற பொழுதுதான் அது நடக்கும் என்பது கடந்த கால வரலாற்றை கொண்டு நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நாங்கள் பலமாக இருக்கின்ற பொழுதுதான் எங்கள் மீதான ஒரு அக்கறையும் எங்களுக்கு இந்த பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்ற ஈடுபாடும் மற்ற தரப்புக்கு வரும். நீங்க ஒரு எளிமையான உதாரணம், இந்த உலக நாடுகளால காணாமல் அதை கண்டுகொள்ளாமல் இருந்த அனுரகுமார திசாநாயக்கா இன்று பல தலைவர்கள் சந்திக்கிறார்கள். ஏனென்றால் அவருடைய பலம் வந்து கூடிக்கொண்டு போகுது. உண்மையில் பலம் தான் தீர்மானிக்கும். ஒரு ஜன வழியில பலம் என்பது மக்களுடைய திரட்சியாக தான் இருக்க முடியுமே ஒழிய வேறு ஒன்றாலும் இருக்க முடியாது. முதலில் நாங்கள் ஒன்றாக வேண்டும். ஒருமித்த கோரிக்கை, ஒரு கோரிக்கையின் அடிப்படையில் நாங்கள் முன்னோக்கி செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கூடுதலாக கிடைக்கும் என்பதை நான் கருதுகிறேன்.
இன்று ஈழத்தமிழர்களிடையே அதிகம் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற மற்றொரு விடயம் தான் இந்த தமிழரசு கட்சி தலைமை போட்டி. வரலாற்றில் இல்லாத அளவு இம்முறை நீதிமன்றத்திற்கும் அந்த இது சென்றிருக்கிறது. அது தொடர்பில் கடந்த காலங்களில் நீங்கள் தமிழரசு கட்சியோட பயணித்தவர் என்ற அடிப்படையில் அது தொடர்பில் உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
நிச்சயமாக வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். நீங்கள் கூறியது போல நான் இளைஞனாக இருக்கின்ற காலம் தொடக்கமே தமிழரசின் ஈடுபாடாக இருந்து வந்த ஒருவன். எனவே தமிழரசனுடைய இன்றைய நிலையை நோக்குகின்ற பொழுது என் போன்றவர்கள் நிச்சயமாக ஒரு ஒரு தீர்த்துப்பட முடியாத, நிம்மதி அடைய முடியாத ஒரு நிலைதான் காணப்படுகின்றது. ஆனால் தீதும் நன்றும் பிரதரர் வாரா என்று சொல்வது போல இந்த நிலைமையை ஏற்படுத்தியவர்கள் இதன் மூத்த தலைவர்கள் தான். samanthan தொடக்கம் mavai சேனாதிராஜா வரையிலான சகலரும் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், விடுதலை புலிகளுடைய காலத்தில ஒரு அரசியல் செயற்பாட்டுக்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று மிக பலமான ஒரு அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்டிருந்தது. அப்ப அந்த அமைப்பை samanthan அவர்களிடம் யுத்தத்தின் பின்னர் கையளித்ததாகத்தான் நாங்கள் கொள்ள வேண்டும். அப்ப அவர் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால் அடுத்த கட்டத்துக்கு அதை இன்னும் ஒரு வளர்ச்சி போக்கில கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் அதை விடுத்து அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய சுயநல அரசியல், மக்களுக்கான அரசியலை விட்டு சுயநல அரசியலில் ஈடுபட்டதன் காரணமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு முதலில் உடைஞ்சது. பிறகு அதுல பிரதான கட்சியாக சரிபிழைக்கு அப்பால் இன்றைக்கும் கூட தமிழ் மக்களின் கூடுதலான வரவேற்பை பெற்ற கட்சி ஒரு தமிழரசு கட்சியாக தான் இருக்கின்றது. வடகிழக்கு தமிழ் பிராயத்தில பரந்த அளவில் மக்கள் தொண்டர்களை கொண்ட ஒரு கட்சியாக இருக்கின்றது. ஆனால் அந்த கட்சியை இன்று நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தி இருக்கின்றார்கள். என்ன காரணம்? மக்களுக்காக அரசியல் செய்ய அவர்கள் புறப்பட்டிருந்தால் அல்லது அந்த நோக்கம் இருந்தால் நிச்சயமாக வந்திருக்க முடியாது. இங்கே தனிப்பட்ட அரசியல், தனிப்பட்ட பதவிகள், தனிப்பட்ட அதிகாரங்களை சுவைக்கின்ற தன்மை, இதுதான் அடிப்படைக்கான காரணம். உண்மையில் இது ஒரு மிக கவலை, தமிழ் மக்களை பொறுத்த மட்டில் இது கவலைப்பட வேண்டிய ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இதைத்தான் நான் அதுல சொன்னேன். இப்படி எங்களுடைய மக்கள் இன்றைக்கு பிரிந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த கட்சியில இருக்கின்ற ஒவ்வொருவரை பார்த்து இன்னொருவர் துரோகிகள் என்று சொல்ற ஒரு நிலைக்கு வந்துட்டு, இது தமிழ் தேசிய துரோகிகள் என்று சொல்லக்கூடிய நிலைமை தான் இன்றைக்கு வந்திருக்கிறது. ஒரு சாரார் அவர்களை சொல்வது, இவர்கள் மாறி சொல்வது, இப்படியாக துரோகப்பட்டம் சூட்டுவதிலேயே அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் ஒழிய இன்று கூட அதை அந்த சுமூகமாக அந்த கட்சியில் உட்கட்சி பிரச்சனையை தீர்க்கின்ற ஒரு நிலைமை காணப்படவில்லை. இது எங்களுக்கு எதிர்த்தரப்புக்கும் நல்ல வாய்ப்பை கொடுக்கின்றது. உண்மையில அரசியல் அபிலாஷைகளை, அரசியல் விடுதலையை பெற வேண்டும் என்றால் நாங்கள் பலமாக இருக்க வேண்டும். ஆனால் பலமாக இருந்த ஒன்று இந்த குரங்கின் கையில பூமாலை மாறி samanthan கையில இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை கொடுத்தது அடிப்படையில இன்றைய நிலைமைக்கு காரணமாக இருக்கின்றது. அப்ப இந்த நிலைமையிலிருந்து உண்மையில் இது மாற்றமடைய வேணும். தமிழரசு கட்சி உட்பிரச்சனை சுமூகமாக வருவது மாத்திரமல்ல, எல்லா கட்சிகளும் அவர்கள் கட்சிகளை வைத்திருக்கலாம், எல்லா கட்சிகளும் தமிழ் மக்களுக்கான உயர்ந்தபட்ச ஒரு கோரிக்கையின் அடிப்படையில் ஒன்றுபட்டு பதவிகளை இரண்டாம் பட்சம் வைத்துக் கொண்டு பாராளுமன்றமோ மாகாண இதுகளெல்லாம் இரண்டாம் பக்கம் வச்சதனால் விட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடவில்லை. அதை வைத்துக்கொண்டு முக்கியமாக இந்த மக்களுக்கான அரசியல் செய்ய எல்லோரும் தங்களை அர்ப்பணித்தால் இந்த பிரச்சனையிலிருந்து விலகலாம் அல்லது மீளலாம் என்றுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
தமிழரசு கட்சியினுடைய தலைமை போட்டிக்கு இருவர், sumanthiran, திரு sritharan அவர்கள். இந்த இருவரில் யார் தமிழரசு கட்சியினுடைய தலைவராக வந்தால் தமிழ் மக்களுக்கு நன்மை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
என்னை பொறுத்த மட்டில் தமிழரசு கட்சியை இன்று இருக்கக்கூடிய நிலையிலிருந்து மீட்பதற்கான ஒரு உண்மையான மக்கள் சார்ந்த ஒரு அரசியல் தலைவராக நான் இருவரையும் பார்க்கவில்லை. என்னால் இவர்கள் வந்து இவர்களுடைய கடந்த கால செயற்பாடுகள் வந்து அவ்வாறான ஒரு நம்பிக்கையை மக்களுக்கோ அல்லது அந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களுக்கோ கொடுக்கவில்லை. அப்ப அந்த வகையில இதுல யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று சொல்வதற்கில்லை. அவர்கள் பதவிக்கு வந்தா பிறகு எவ்வாறு செய்கின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் சில வேளைகளில் அவர்கள் தலைமை பதவிக்கு வந்தா பிறகு தங்களை மாற்றிக்கொள்ளலாம், மக்களுக்குரியவர்களாக மாற்றிக்கொள்ளலாம், அது யாராகவும் இருக்கலாம். அப்ப அந்த வகையில நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த இருவரை பொறுத்த மட்டிலும் அந்த தகமை ஒரு அதாவது வந்து எங்கள் மக்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டக்கூடிய மக்களின் அரசியல் அபிலாசைகளை கூடுதலான முக்கியத்துவம் அளித்து செயற்படக்கூடியவர்களாக என்னை பொறுத்த மட்டில் நான் இருவரையும் கருதவில்லை. ஆனால் இதில் கூடுதலாக சுமந்திரனுடைய செயற்பாடு அந்த காலம் தொடக்கம் இந்த காலம் வரையிலாக பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு தமிழ் மக்களுக்கு ஆரோக்கியமான செயற்பாடை அவர் வழங்குவார் என்பதை அவருடைய கடந்த கால செயற்பாடுகளும் பேச்சுக்களும் எனக்கு எடுத்து காட்டவில்லை. ஒப்பீட்டில் என்னை பொறுத்த மட்டில் சுமந்திரனை விட sritharan அந்த கட்சிக்கு தலைமை தாங்குவது ஓரளவு நல்லது என்று நான் கருதுகின்றேன்.
ஈழத்தமிழர்கள் கடந்துவிட முடியாத மற்றும் ஒரு விடயம்தான் இந்திய அரசியல். இந்திய நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குது. தமிழ் மக்கள் அடைய போற நன்மை என்ன, இல்லை தமிழ் மக்களுக்கு எவ்வாறான நன்மைகள் கிடைக்கும், அதை தமிழ் கட்சிகள் எவ்வாறு பயன்படுத்தி கொள்ள வேண்டும்?
எங்கள் பிரச்சனைகளை பொறுத்த மட்டில் அல்லது எங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதை பொறுத்த மட்டில் இந்தியாவினுடைய அனுசரணை ஆதரவு என்பது தவிர்க்க முடியாததாக இருக்கின்றது. அதாவது வந்து இன்னொரு வார்த்தையில் நாங்கள் சொன்னால், இந்தியாவை இந்த செயற்பாட்டிலிருந்து தூர விலக்கி வைத்துவிட்டு நாங்கள் எதையும் சாதித்துக் கொள்ள முடியாது. அதை நாங்கள் எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா எங்களுக்கு என்ன செய்தது அல்ல என்ன செய்யும் என்பதற்கு அப்பால நிச்சயமாக இந்தியாவை நாங்கள் விலக்கிவிட்டு எந்த ஒரு நடவடிக்கையும் நாங்கள் சாதித்து விட முடியாது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் நாங்கள் கடந்த கால அனுபவங்களில் இருந்து இந்தியாவினுடைய உறவை எவ்வாறு வரையறுக்க வேண்டும், அந்த இந்தியாவை எவ்வளவு தூரம் எங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு ஆதரவை பெறுவதற்காக முயற்சிக்க வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருக்க வேண்டும். ஒன்றை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அது இந்தியாவோ அல்லது அமெரிக்காவோ அல்லது மேற்குலக நாடுகளோ தங்கள் நலன் சார்ந்துதான் எங்கள் நலனை பற்றி சிந்திப்பார்கள். இங்கே ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய உள்நாட்டு பிரச்சனைகளை லாவகமாக கையாண்டு தங்கள் அரசியல் பொருளாதார நலன்களை மேம்படுத்துவதைத்தான் முயற்சிக்கிறார்கள். அதுதான் உலக வரலாறாகவும் இருக்கின்றார். இந்தியா என்றாலும் அப்படித்தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இருக்கக்கூடிய தமிழ் சிங்கள தேசிய பிரச்சனையை அடிப்படையாக வைத்து இந்தியா தனது காரியங்களை செய்து கொண்டு போவதை கடந்த காலத்தில் மாதிரிதான். இப்பொழுது அதுக்கு இன்னும் வாய்ப்பாக இலங்கையுடைய பொருளாதார வீழ்ச்சி அல்லது தளம்பல் நிலை காரணமாக போயிட்டு வைத்துக் கொண்டு போறதை பார்க்கிறோம். அமெரிக்கா இப்படித்தான் தங்கள் நலன்களை மேம்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களை பிரச்சனை தொடர்ந்து இருப்பது ஒரு வகையில் வாய்ப்பானதாக காணப்படுகின்றது. இருந்தாலும் அதை நாங்கள் புரிந்து கொண்டு அதே வேளையில் இந்தியாவை எவ்வாறு நாங்கள் கையாள்வது, எவ்வாறு எங்களுக்கு தேவையான விடயங்களை பெறுவதற்கு அதனுடைய உதவிய ஆதரவை நாங்கள் திரட்டிக் கொள்வது என்பதில் மிக முக்கியமான, இதுக்கும் மக்களினுடைய ஒன்றுபாட்டு ஒரு திரட்சியாக இருப்பது அவசியமாக இருக்கின்றது. இல்லை என்று சொன்னால் அவர்கள் இலகுவாகவே இதை காயை நகர்த்தி விடுவார்கள். ஒரு ஒரு கோணத்தை வைக்கிறீர்கள், ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறீர்கள், நாங்கள் என்னத்தை கதைக்கிறது என்ற ஒரு விஷயமாக கூட பல சந்தர்ப்பங்களில் சொல்லப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே நாங்கள் இந்தியா என்ற அடிப்படையில் அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் இந்தியா என்றால் இப்படித்தான் எங்களை கையாளும் என்ற விடயங்களை அனுபவ ரீதியாக நாங்கள் பெற்றுக்கொண்டு எங்களுடைய காரியங்களை செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அரசாங்கம் மீண்டும் மூன்றாவது தடவை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தது போல அவர்களுக்கான தேர்தல் முடிவு சாதகமாக அமையவில்லை. குறிப்பாக சொல்வதானால் அவர்களுக்கு தனித்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைப்பதற்கான தனிப்பெரும்பான்மை இல்லை. ஒரு கூட்டு அரசாங்கம் தான் இருக்க போகுது. அப்ப கூட்டு அரசாங்கம் என்று சொல்கின்ற பொழுது அங்கே அந்த முந்தி இருந்த மாதிரி ஒரு உறுதியான தன்மை இருக்காத ஒரு நிலைமை இருக்கும் எப்பொழுதும். ஆனா ஜனநாயகத்தில் அது நல்லது என்றும் சொல்வார்கள். அது உண்மையும் ஒரு பக்கம் இருக்கின்றது. அப்ப இந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது ரெண்டு விஷயம், இந்தியாவில முன்ன இருந்த அரசு தான் இப்பொழுதும் இருக்கின்றது. எனவே அவர்களுடைய அணுகுமுறையில் எந்த விதமான வேறுபாடும் எதிர்காலத்தில் இனி வருகின்ற 5 வருடங்களில் இருக்க போவதில்லை.
தமிழக அரசியல் கட்சிகளை எங்களுடைய ஈழ அரசியல் கட்சிகள் அல்லது ஈழ அரசியல் பிரதிநிதிகள் சரியான முறையில அணுக இல்லை, அல்லது அவர்களை எங்களுடைய அரசியலின் பால் அவர்களை கொண்டு செல்வதற்குரிய முயற்சியை எடுக்கல என்ற ஒரு விவாதமும் முன்வைக்கப்பட்டு வருது.
உண்மையில எங்களுடைய பலம் என்பது ஈழத்தமிழுடைய பலம், அதாவது எங்களுடைய அரசியல் அபிலாசைகளை உரிமைகளை வென்றெடுப்பதற்கான பலம் என்பது முதற்கட்டம் எங்களுடைய ஈழத்தமிழினம் ஒற்றுமைப்படுகின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. அதேவேளை இரண்டாவது விடயமாக புலம்பெயர் தமிழ் மக்கள், ஈழத்தமிழ் மக்கள் அங்கே தங்களுடைய பிரிவினையை களைந்து ஒற்றுமைப்பட்டு அந்த ஒற்றுமை என்பது ஈழத்தமிழனுடைய செயற்பாட்டுடன் ஒன்றி வரக்கூடிய ஒரு நிலைமை தேவை. இதற்கு மேலாக மூன்றாவது எங்களுக்கு தமிழக மக்களினுடைய ஆதரவு. நிச்சயமாக இந்திய அரசினுடைய அணுகுமுறை என்பது தமிழ் மக்கள் ஈழத்தமிழ் மக்கள் தொடர்பான அணுகுமுறை என்பது பெருமளவுக்கு தமிழக மக்களினுடைய எண்ணம், உணர்வு, செயற்பாடுகளில் அதிகம் தங்கி இருக்கின்றது. அதாவது தமிழக மக்களுடைய அழுத்தங்களும் அவாக்களும் எங்களுக்கு சாதகமான நிலைப்பாட்டை உருவாக்கலாம். ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு தெரியும், அதாவது போராட்ட கால ஆரம்ப காலத்தில் எல்லாம் தமிழக மக்கள் எவ்வாறு எங்களுக்கு ஆதரவாக இருந்தார்கள், எவ்வாறு இந்திய அரசின் மீது தங்களுடைய செல்வாக்கை பிரயோகித்தார்கள் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் அதையெல்லாம் திட்டமிட்டு இந்திய அரசும் ஸ்ரீலங்கா அரசும் அந்த தமிழ் மக்களுடைய ஆதரவு, தமிழக மக்களுடைய ஆதரவை இல்லாமல் செய்கின்ற பல முயற்சிகளை எடுத்தார்கள். அதே வேளையில் நாங்களும் முன் யோசனை இல்லாமல் சில முயற்சிகளை அல்லது சில செயற்பாடுகளை இந்தியாவில் மேற்கொண்டிருந்தோம். இவை எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு இந்தியாவும் எதிரானதாக மாறிவிட்டது. அதே வேளையில் தமிழகமும் அது இந்திய அரசியலுடன் சேர்ந்து எங்களுக்கு முன்னர போல ஆதரவில்லாத ஒரு நிலைமை இருக்கிறதை பார்க்கின்றோம். அப்ப இந்த ஒரு நிலைமையில் நிச்சயமாக மாற்றம் தேவை. ஆனால் நீங்கள் கூறியது போல தமிழக கட்சிகளை பொறுத்த மட்டில், இன்று இருக்கக்கூடிய கட்சிகளை பொறுத்த மட்டில் அவர்களை எங்களுக்கு சார்பானவர்களாக மாற்றுகின்ற செயற்பாடுகள் என்பது ஒரு கேள்விக்குரியது ஒன்றாக இருக்கும். ஏன்னா அவர்கள் வந்து இந்திய ஒன்றிய நலன்களோட இணைந்தவர்கள். அவர்கள் அதை தங்களுடைய நலன்களை எவ்வாறு இணைக்கலாம் என்று பார்ப்பார்களே ஒழிய நிச்சயமாக அதை விடுத்து அடுத்த கட்டத்துக்கு எங்களுக்கு நன்மை செய்ய போவதில்லை. உண்மையில் அங்கே அவர்களுடைய அந்த சுய நலனும், அது நீ திமுக இருக்கலாம், அண்ணா திமுக இருக்கலாம், வேறு கட்சிகளாக கூட இருக்கலாம், தனிநபர்களை விட்டு விடுவோம். அவர்கள் வந்து தங்களுடைய இந்திய ஒன்றிய அல்ல மத்திய அரசுடனான ஒன்றிய நலனையும் தான் முக்கியம் கொடுப்பார்கள். அந்த நலனுடன் எங்களுடைய தேவையும் ஒட்டி போகின்ற பொழுது அது சாத்தியமானதாக வரலாம். அதை விடுத்து அவர்கள் இந்திய நலனை புறக்கணித்து தங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தி எங்களுக்கு எதுவும் செய்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. கடந்த காலத்துல உங்களுக்கு தெரியும் எந்த அரசு என்றான என்ன நடந்த, ஜெயலலிதா என்று சொன்னால் என்ன, அல்லது கருணாநிதி என்று சொன்னால் என்ன, அவர்கள் எங்கள் விடயம் தொடர்பாக எப்படி செயற்பட்டார்கள் என்பதை நாங்கள் பார்க்கணும். ஆனால் மக்கள் முக்கியமானவர்கள். மக்களை எங்களுக்குரியவர்களாக எங்கள் அனுதாபிகளாக நாங்கள் மாற்றுகின்ற பொழுது நிச்சயமாக கட்சிகளும் அவ்வாறு வரும். ஆரம்ப காலத்திலே அதுதான் நடந்தது. ஆனால் நிச்சயமாக நீங்கள் கூறுவது போல தமிழக மக்களை எங்களுக்கான எங்கள் உரிமைகளை வென்று கொடுப்பதற்கான ஒரு ஆதரவான ஒரு சக்தியாக எப்பொழுதுமே நாங்கள் வைத்திருக்க வேண்டும் என்பதில் ரெண்டு கருத்து இல்லை.
அரசியல் சமூக செயற்பாட்டாளர் திரு கந்தையா அருந்தோபாலன் மிக காத்திரமான விடயங்களை முன்வைத்திருந்தார். தன்னுடைய இவ்வளவு நேரத்தையும் எங்களுக்காக ஒதுக்கி இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி.
நன்றி.